ஹலோ நண்பர்களே, நம்மளோட To Knowledge Tamil சேனல்ல எழுத்தாளர் balakumaran அவர்களுடைய அரிய படைப்பான Udaiyar நாவல் வீடியோ மற்றும் ஆடியோ புத்தகமாக வெளிவந்து கொண்டிருக்கிறது. அதை இன்னும் நீங்க பார்க்கலையா? அப்ப போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். வாங்க இப்ப கதைக்குள்ள போகலாம்.
Hello guys, to Knowledge Tamil ஸ்டோரிஸ்க்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். வாங்க கதைக்குள்ள போகலாம். அவனது ஏழாவது பிறந்தநாள் கொண்டாடி ஒரு மாத காலமான நிலையில் திடீரென்று அவனுக்கு ஒரு குறுக்கு புத்தி எழுந்தது. அதுதான் அவனுக்கு உதித்த அவன் வாழ்வில் எழுந்த முதல் குறுக்கு புத்தி. தனக்குள் இப்படி ஒரு பக்கம் இருப்பதை உணர்ந்த தருணம். ஆனால் அவன் அதை உணர்வதற்கு முன்பே அந்த குறுக்கு புத்தியில் உதித்த எண்ணத்தை செயல்படுத்த ஆர்வம் தூண்டியது. அவன் யார் தயவும் இல்லாமல் இஷ்டப்பட்ட நேரத்தில் மிட்டாய் வாங்கி சாப்பிட ஒரு ஆசை வந்தது. அவன் வீட்டில் எல்லோருக்கும் பொதுவான உண்டியல் ஒன்று வீட்டின் மேசை மேல் இருந்தது. தனக்கு காசு வேண்டும் என்று கேட்டால் ஆயிரம் கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியது இருக்கும். அது மட்டுமல்லாமல் அவனுக்கு யாரும் அறியாமல் அந்த உண்டியலிலிருந்து காசு எடுத்துக்கொண்டு கடையில் மிட்டாய் வாங்கி சாப்பிட வேண்டும் என்று ஒரு ஆசை. சாப்பிட்டு விட்டு யாரும் அறியாத வண்ணம் வீட்டிற்கு வந்துவிட வேண்டும் என்று ஒரு எண்ணம். அதை செயல்படுத்த வேண்டும் என்று மனம் துடித்தது. தான் எவ்வளவு முயன்றும் யாராவது அந்த உண்டியல் இருந்த அறையில் உலாவிக் கொண்டிருந்தார்கள். சரி, என்ன செய்தால் அதிலிருந்து காசு எடுக்க முடியும் என்று தீவிரமாக யோசித்தான். தன் பள்ளி பாடங்களுக்கு நடுவே யோசித்து கொண்டிருந்தான். தன் தாய் ஒரு ஆசிரியை என்பதால் தன் தாயிடமே வீட்டு பாடத்தை கற்பிப்பதால் அவன் வீட்டு பாடத்தை பயிற்சி செய்யும் நேரம் மனம் விலகினால் உடனே அவன் தாய் அவனை கண்டித்து விடுவார். அதனால் அவன் பள்ளி பாடங்களுக்கு நடுவே வீட்டிலிருந்து பள்ளிக்கு போகும் சமயம் எல்லா நேரங்களும் அந்த திருட்டுத்தனத்தை எப்படி செய்வதென்று யோசித்து கொண்டிருந்தான். ஒரு நாள் அவன் வீட்டிற்கு வந்து கொண்டிருந்த போது அவனுக்கு ஒரு யோசனை உதித்தது. தன் தந்தை தாய் வீட்டை விட்டு வேலைக்கு கிளம்பும் சமயம் ஜன்னல் பக்கம் சென்று அந்த உண்டியலை ஜன்னலுக்கு முன் இருக்கும் திரை பக்கம் வைத்து விட வேண்டும். வெளியே இருந்து பார்த்தால் திரை இருப்பதால் தெரியாது. அதே சமயம் அந்த ஜன்னலின் கொண்டியை திறந்து வைத்தால் அவன் பள்ளியிலிருந்து வந்தவுடனே வெளிப்பக்கம் இருந்து ஜன்னலை திறந்து அந்த உண்டியலை எடுத்து விடலாம் என்று எண்ணினான். எத்தனை காசுகள் வேண்டுமோ எடுத்துக்கொண்டு மீண்டும் அதே இடத்தில் வைத்து விடலாம் என்று ஒரு கணக்கு போட்டான். அவனுக்கு இருந்த ஒரே சவால், தன் தாய் வேலையிலிருந்து வீடு திரும்புவதற்குள், அதாவது சுமார் அரை மணி நேர இடைவேளைக்குள் அவன் வீட்டுக்கு சென்று யாரும் பார்க்காத வண்ணம் உள் நுழைந்து உண்டியலிலிருந்து காசு எடுத்துவிட்டு அவன் வீடு இருக்கும் தெருவை விட்டு வெளியேறி இருக்க வேண்டும்.
இந்த சவாலை எதிர்கொள்ள பள்ளியில் பாடம் படிப்பதற்கு நடுவே தன் மனதில் ஆயிரம் முறை ஒத்திகை பார்த்தான். சாயங்காலம் ஆனது. பள்ளியின் கடைசி மணி அடித்தது. பள்ளி விட்டவுடன் அவன் வீட்டிற்கு ஓடினான். வீட்டிற்குள் சென்றான். யாரும் பார்க்கிறார்களா என்று சுத்தி முத்தி பார்த்தான். ஜன்னலை மெதுவாக திறந்தான். வேகமாய் திறந்து அந்த உண்டியல் வீட்டிற்குள் விழுந்துவிடக் கூடாது என்று அவன் கவனமாய் ஜன்னலை திறந்தான். அவன் கையில் உண்டியல் தட்டுப்பட்டது. வெளியே எடுத்தான். மனதிற்குள் நிலை புரியாத சந்தோஷம். உண்டியலுக்குள் கையை நுழைத்தான். ஒரு நிமிடம் யோசித்தான். நிறைய காசுகள் எடுத்தால் காசின் அளவு குறைந்து இருப்பது தெரிந்துவிடும். அம்மாவோ அப்பாவோ கண்டுபிடித்து விடுவார்கள் என்று நினைத்தான். சரி, குறைந்த காசுகள் மட்டும் எடுத்துக்கொள்வோம். தினமும் சிறிது சிறிதாய் காசு எடுத்தால் அளவில் வித்தியாசம் தெரியாதல்லவா என்று நினைத்தான். அவன் அந்த சிறிய காசை எடுத்துக்கொண்டு தெருவை விட்டு வெளியேறினான். ஓர் இடத்தில் ஓடி நின்றான். தன் கையில் இருந்த காசுகளை பார்த்தான். இப்பொழுது அவன் அந்த காசுக்கு என்ன வேண்டுமோ வாங்கிக் கொள்ளலாம். கேட்பதற்கு யாருமே இல்லை என்ற குதூகலிப்புடன் கடைக்கு சென்றான். மூன்று ரூபாய்க்கு மிட்டாய்கள் வாங்கினான். அவன் அன்று வரை சாப்பிடாத மிட்டாய்களை தேடி தேடி வாங்கி சாப்பிட்டான். அவனுக்கு உண்டியலிலிருந்து காசு எடுத்ததை விட அந்த மிட்டாயின் சுவை குறைவாகத்தான் இருந்தது. அன்று அவன் எதையோ சாதித்த பெருமிதம் தனக்குள் கொண்டான். இரவு வீட்டு பாடம் செய்யாமல் அன்று அவன் செய்த திருட்டுத்தனத்தையே நினைத்து கொண்டிருந்தான். அவன் செய்தது தவறு என்று ஒரு பொட்டு கூட அவன் மனம் அவனுக்கு வெளிப்படுத்தவில்லை. அடுத்த நாளும் அந்த திருட்டுத்தனத்தை செய்தான். அது அவனுக்கு ஒரு மிக சுலபமான ஒரு செயலாக மாறியது. ஒரு வாரம் கடந்தது. மிகுந்த தைரியத்தோடு ஒரு வாரம் கொண்ட அனுபவத்தோடு அவன் நேராக பள்ளி முடிந்ததும் வீட்டுக்கு சென்றான். ஜன்னலை திறந்தான். உண்டியலை எடுத்தான். வேண்டிய காசுகளை எடுத்துக்கொண்டு உண்டியலை மீண்டும் அதே இடத்தில் வைத்து ஜன்னலை மூடி திரும்பினான். அவன் திரும்பியவுடன் பார்த்தது அவன் தாயின் முகம். அவன் தாய் அவனை கோபமாக பார்த்து கொண்டிருந்தாள். அவன் செய்த எல்லா செயல்களையும் அவன் தாய் பார்த்து விட்டாள் என்று அவனுக்கு புரிந்தது. அவள் வீட்டை திறந்து உள்ளே சென்று அவனை உள்ளே வர சொன்னாள். உப்பை தரையில் கொட்டி அதன் மேல் முழங்கால் போட சொன்னாள். அவளின் கோபமான முகத்தை அவன் பார்க்க பயந்து அவன் முழங்காலிட்டான். அவன் தாய் சொன்ன ஒரே வார்த்தை, இரு இரு, அப்பா வரட்டும் என்றாள். அவன் பயத்தின் உச்சியில் இருந்தான். நேரம் ஆக ஆக அவனுக்கு முழங்கால் வலி கூடிட்டு. ஆனால் வலியை விட பயம் முந்திக் கொண்டு மனதை போட்டு பாடாய் படுத்தியது. நேரம் வந்தது. அப்பா வீட்டிற்குள் நுழைந்தார். நுழைந்தவுடன் அவர் எதுவும் கேட்கவில்லை. நேரே உள்ளே சென்றார். தன் மனைவியிடம் என்னாயிற்று என்று கேட்டார். நடந்ததை விவரித்தாள். அதை முழுவதும் கேட்டுவிட்டு அவனை நோக்கி வந்தார். அவனுக்கு அழுகை வர துவங்கியது. அவன் அப்பா அருகில் வந்து அவனை எழுந்திருக்க சொன்னார்.
ஒரே கேள்வி கேட்டார். எதற்காக இப்படி செய்தாய் என்றார். அவன் அவரிடம் சொன்னான், எனக்கு அந்த மிட்டாய் கடையில் வாங்கி சாப்பிட ஆசையாக இருந்தது. எனக்கு பிடித்ததை நானே வாங்கிக் கொள்ள நன்றாக இருந்தது என்றான். அவர் அவனை ஒரு கணம் பார்த்துவிட்டு உள்ளே சென்று சட்டையை மாற்றிவிட்டு சரி வா என்று அவனை அழைத்து வெளியே கூட்டி சென்றார். அவனுக்கு என்ன என் தந்தை செய்ய போகிறார் என்ற பயத்துடன் அவருடன் சென்றான். அவர் அவனை அந்த மிட்டாய் கடைக்கு கூட்டி சென்றார். ஐயோ, கடைக்காரரிடம் என்ன கேட்கப் போகிறாரோ என்று எண்ணினான். ஒரு நிமிடம் அவன் தன் தந்தையை பார்த்தான். அவரும் அவனை பார்த்து ஒரு நொடி சிரித்து கடைக்காரரிடம் திரும்பி, இவன் என் மகன். இவன் உங்கள் கடையில் வந்து என்ன மிட்டாய் கேட்டாலும் கொடுங்கள். மாத இறுதியில் வாங்கின மிட்டாய்களுக்கு எவ்வளோ தொகை ஆகிறதோ நான் வந்து தந்து விடுவேன் என்றார். அவனுக்கு அந்த நொடிதான் எப்படிப்பட்ட ஒரு தவறை செய்திருக்கிறோம் என்று புரிந்து கொண்டான். அவன் செய்த செயலை நினைத்து வெட்கப்பட்டான். அதுவரை அவன் தன் தந்தையை பார்த்த உருவம் வேறு. அன்று அவன் மனக்கண்ணுக்கு அவன் தந்தை ஒரு சக்திமான் போன்று தோன்றினார். இத்துடன் இந்த கதை முற்றிற்று. மீண்டும் மற்றொரு கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் அதிக வேகத்தோடு செயல்படுகிறார். சோழ தேசத்தில் ஏதோ ஒரு மாறுதல் இப்போது ஏற்பட போகிறது. இவளோடு தஞ்சையில் செழிப்பான கிராமத்தில் கால்நடை வீரனாக உத்தியோகம் பார்த்து சிறிதளவு நிலம் நீச்சோடு குடித்தனம் நடத்தி குழந்தைகள் பெற்றால் எப்படி இருக்கும்? கடுவன்காரி சிறிது நேரம் தொடர்ந்து பயணிக்க To Knowledge சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.